சுவாமி
சாமிகளா, இன்னைக்கு குழந்தை வர வேண்டிய ஆறாம் நாள் பூஜை. வாங்க ஐயப்பனுக்கு அபிஷேகம். சாமிகளா, ஐயப்பனுக்கு அபிஷேகம் முடிச்சாச்சு. ஐநூத்தி எண்பத்தி ஓராவது பேர்ல இருந்து எழுநூறாவது பேர் வரைக்கும் நம்ம பூஜை பண்ண போறோம். வாங்க அவரோட காலடிகளை நம்ம வைப்போம். வச்சு அவருக்கு ஸ்லோகம் பாடிட்டு நூத்தி எட்டு சரணம் சொல்லிட்டு நம்ம ஒரு ஒரு பேரா படிச்சு பூஜை பண்ணுவோம். ஹரிஹர சுதனே சரணமையப்பா, கன்னிமூலகணபதி பகவானே சரணமையப்பா. ஐயப்பா, இன்னைக்கு ஆறாம் நாள் பூஜை ஐயப்பா. ஐயப்பா, இவங்க எல்லாரும் என்ன நம்பி பேர் அனுப்பல ஐயப்பா, உங்களை நம்பி பேர் அனுப்பியிருக்காங்க ஐயப்பா. இவங்க எல்லாம் காசோ பணமோ சொத்தோ சுகமோ கேட்கல ஐயப்பா. எங்க வீட்டுல ஒரு வாரிசு கொடுங்க, எங்களுக்கு ஒரு குழந்தை வரம் கொடுங்க ஐயப்பா அப்படின்னு சொல்லி கேட்டு வந்திருக்காங்க ஐயப்பா. நான் வணங்குற மகாமுனி பெரிய கண்டி கருப்பசாமி ஆண்டி கருப்பா அங்காள பரமசி எல்லா காளி சமயபுரம் மாதிரி முருகப்பெருமானே, நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த பூஜையில ஒத்துழைப்பா இருந்து இங்க பேர் அனுப்புற அத்தனை பேருக்கும் ஒரு குழந்தை வரம் கொடுக்க நீங்க தான் அருள். இவங்க ஏதாவது ஒரு தவறுகள் செய்திருந்தாலும், நான் ஏதாவது தவறுகள் செய்திருந்தாலும், முற்பிறவியில் ஏதாவது கர்ம பலன்கள் இருந்தாலும் அத்தனையும் போக்கி இவங்களுக்கான குழந்தை வரத்தை நீங்க தான் ஐயப்பா கொடுக்கணும். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சகல குற்றங்களை பொறுத்து காத்தருள வேண்டும். ஓம் ஸ்ரீ சத்தியமான் பொன் பதினெட்டாம் படி மேல் வாழும் இல்லாத வீரன் வீரமணி கண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் உலகை அடக்கியாலும் ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுதனானந்த சித்தன் ஐயன் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. மணிகண்டன் வேம்பு நாகப்பட்டினத்துல இருந்து ஐயப்பா மூணு வருஷமா குழந்தை இல்லைன்னு கேக்குறாங்க ஐயப்பா. அவங்களுக்கு ஒரு குழந்தை வரம் கொடுங்க ஐயப்பா, அவங்களுக்கு ஒரு மடிப்பிச்சை கொடுங்க ஐயப்பா.